ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் வந்தாச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாமா? கொஞ்சம் கூட ஆயில் லீக் ஆகாமல் நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய தீபத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நம்ம கார்த்திகை தீபத்தை அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழை இலை வச்சு தான் நம்ம வந்து தீபம் ஏற்றுவோம். ஏன்னா தீபத்தை கீழே வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக. என்ன தான் நம்ம வந்து வாழை இலை வச்சாலும் பார்த்து பார்த்து விளக்குகள் வாங்கினாலும் அதில் ஒரு சில விளக்குகளில் ஆயில் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். இது மாதிரி கொட்டாச்சி எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்ன துண்டாக இது மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இப்படி உடச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தீபத்துக்கு தகுந்த மாதிரி அழகான தட்டை மாதிரி உருவாயிடும். ரொம்ப இயற்கையான ஒரு பொருளும் கூட. இதை வச்சு இதை கீழே வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம தீபம் வைக்கும்போது ஆயில் லீக் ஆகி வந்தாலும் அந்த கொட்டாச்சிக்குள்ளேயே தான் நிற்கும். அதை திரும்ப நம்ம தீபத்துக்குள்ளேயே ஊற்றிக்கலாம். ஒரு துளி ஆயில் கூட கீழே வந்து லீக்கே ஆகாது. நம்மளுக்கு துடைக்கணுங்கிற கஷ்டமும் இருக்கவே இருக்காது. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இந்த டிப்ஸை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.